மாத்ரே நமஹ. இந்த கண்ணுக்குட்டி பாருங்க, இந்த பசுமாடு இந்த கண்ணுக்குட்டி போட்டு கண்ணுக்குட்டி பிறந்து அஞ்சாறு நாள் தான் ஆகுது. இதோட வயசே அஞ்சாறு நாள் தான். மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலையுடைய கோஷாலை இது பிரமாதமாக இருந்துருக்கு. நமக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியும் எல்லாருக்குமே, பசு வந்து வாயில்லா ஜீவன் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்தாலும் கூட பசு வந்து அம்மா அப்படின்னு அடி வயிற்றுலேருந்து குரல் கொடுக்கும்போது உண்மையிலேயே நம்ம உடம்பெல்லாம் புல்லரிக்கிறதுன்றது அல்லவா? இந்த லோகத்துக்கே அம்மா யாருன்னா பசுன்னு சொல்லலாம். இந்த அம்மாவோட லட்சணம் என்ன? பால் கொடுப்பதுதான் இல்லையா? அதான முதல்ல அம்மான்னு சொன்ன உடனே நமக்கு முதல் லட்சணம் என்ன ஞாபகம் வருது? பால் கொடுப்பதுதான். அந்த பால் கொடுப்பது கூட நம்மளுடைய அம்மா எல்லாம் இருக்காளே, ஒரு கட்டத்துல குழந்தை பருவத்தில் நின்னுடுறது. ஆனால் இந்த மாதா கோமாதா, இந்த கோமாதா தரக்கூடிய பாலானது நம்ம வயசான அப்புறம் கூட நமக்கு பால் தேவைப்படுகின்றது. அதை நமக்கு வந்து தருவது வாயில்லா ஜீவன் சொன்னாலும் கூட இந்த கோமாதாவான பசுதான் நமக்கு பால் தருகின்றது. அது மாத்திரம் இல்லை நண்பர்களே, இந்த பால் மூலமா கிடைக்கக்கூடியது மற்ற விஷயங்கள் நமக்கெல்லாம் தெரியுமே, தயிர், மோர், நெய். அதுலயும் இந்த நெய் இருக்கே, அதனுடைய பிராமுக்கியத்தை நம்ம நிறைய சொல்லலாம். நம்ம அக்னி ஆராதனைக்கு, அக்னி காரியத்துக்கு அது எந்த விதமான ஹோமமா இருக்கட்டும், யஜ்ஞம் யாகாதிகள் இருக்கட்டும், நமக்கு தேவைப்படுவது என்ன? நெய். அந்த ஆஜ்யம், ஆஜ்யம் கிருத்தம் சொல்லக்கூடிய இந்த நெய்யை நமக்கு தருவது இந்த கோமாதா தானே. நெய் இல்லாம நம்ம ஹோமத்தை கற்பனை பண்ண முடியுமா? அதுவும் நமக்கு வந்து தந்தருவது இந்த கோமாதா தான். இந்த கோஷாலையானது கும்பகோணத்துல காவேரி கரையிலே இருக்குது. மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலை வளாகத்திலேயே அமைஞ்சிருக்கு. மந்திரபீட்டேஸ்வரி வேத பாடசாலையில கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு குழந்தைகள் படிக்கிறான். பக்கத்து கட்டடம், அதை அந்த வளாகத்தில் இருக்கக்கூடியதான் இந்த கோஷாலை. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கோ சம்ரக்ஷனுக்காக இந்த கோஷாலையை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் ட்ரஸ்டிகளுக்கெல்லாம் வந்திருக்கு. அதனால என்னுடைய பிரார்த்தனை என்னன்னா, யாரால முடியுமோ அவ எல்லாரும் திரவிய சகாயம் செய்யும்படி நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். விரிவாக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அன்றாட செலவுகளே உங்களுக்கு தான் தெரியும். பாருங்க, அங்க வைக்கோல் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வைக்கோல் தினசரி கட்டுக்கட்டா நிறைய தேவைப்படுகின்றது. அதுக்கு அதே மாதிரி அதே மாதிரி பச்சை புல்லு கேள்விப்பட்டிருப்பேன், அது வந்து காஞ்சது வைக்கோல் அல்லவா? பச்சை புல்லு பாருங்க, இதுவும் கட்டுக்கட்டாக தேவைப்படுகின்றது. ஒருவேளை ஒரு நாள்ல வந்து ஒரு டைம் வந்து நம்ம அதை தரணும், எதை தரோம்? காஞ்ச வைக்கோலை, அதுக்கப்புறம் இந்த பச்சை புல்லை தரணும். இதை தவிர புண்ணாக்கு இத்தியாதிகள். அது மாத்திரம் இல்லை, நமக்கு அடிக்கடி அப்பாது உடல் நல குறைவு ஏற்படுற மாதிரி பசுமாடுகளுக்கும் கொஞ்சம் உடம்பு அசௌகரியம் ஏற்படும். அதனால வெட்டினரி டாக்டர் இங்க வர்றார், அவருடைய ஃப்ரீக்வெண்ட் விசிட்டும் உண்டு. இதை தவிர பாருங்க, ஃபேன் இருபத்தி நாலு மணி நேரம் சுத்திட்டு இருக்கோம். அப்புறம் கோனார் வர்றார், வந்து பால் கறக்கிறார். இந்த இடம் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு. இதோட பெருமையெல்லாம் அந்த கோனாருக்கு தான் சாரும். அவ்வளவு நீட்டா வச்சுட்டு இருக்கார். காத்தாலேயும் வருவார், சாயந்தரம் வருவார். அவர் கோனாருக்கு சம்பளம். இவர் நிறைய செலவுகள் இந்த பா இந்த கோசாலையை ஒட்டி வருது நண்பர்களே. ஒரு பக்கம் விரிவாக்கத்துக்கான ஐடியா இருக்கு, இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய கோசாலைக்கு அன்றாட செலவுகள் இருக்கு. திரவிய சகாயம் தேவை. கோ சம்ரட்சணத்துக்காக நாம் கைங்கரியம் செய்தோம் என்றால் புண்ணிய பிரதானம், பாவங்கள் அகலும் நண்பர்களே. ஆம், பாவங்கள் அகலும். கோமாத்ரே நமஹ அப்படின்னு மனசார நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணாலே போறோம். அது மாத்திரம் இல்லை, இன்னொரு விஷயமும் நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். நமக்கு வந்து ஸ்ரீமாதா, பூமாதா, நிறைய மாதாக்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஜெகன்மாதா அம்பாலும் இருக்கா. அதற்கு எந்த விதத்திலும் குறைவில்லாம தான் கோமாதா. இந்த கோ சம்ரட்சணையில எல்லாரும் ஈடுபடணும். அவ வாழ முடிஞ்ச திரவிய சகாயம் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். இதுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, இதுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கு. அவ ட்ரஸ்டி தான் அதெல்லாம் நடத்துறா. பேங்க் அக்கௌண்ட்டு இப்போ தெரியுது இல்லையா? இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து உங்களால் திரவிய சகாயத்தை பண்ணலாம். மாசம் மாதம் இந்த வைக்கோல்லாம் பார்த்தோமே, அந்த வைக்கோலுக்காகவோ அல்லது வந்து அந்த பச்சை புல், அப்புறம் புண்ணாக்கெல்லாம் பாருங்க, மூட்டை மூட்டையாக அடிக்க இருக்கு பாருங்க. இந்த புண்ணாக்கெல்லாம் மூட்டை மூட்டையாக வரும். இது பாருங்க, உங்களுக்காக நீங்கள் பார்த்துப்பே நிறைய பேர் இருந்தாலும் காமிக்கிறேன். பருத்தி பருத்தி புண்ணாக்கு மாதிரி நிறைய இருக்கு பாருங்க. இந்த மாதிரி செலவுகளுக்கு வந்து மாதா மாதம் கைங்கரியம் பண்ண நீங்கள் உபய யோசனை பண்ணலாம். தயவு செய்து கோ சம்ரட்சணத்துக்கு உங்களால் முடிந்த அளவு திரவிய சகாயம் பண்ணும்படி மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு ஃபோன் நம்பரும் தெரியுது இல்லையா? அந்த ஃபோன் நம்பரில் மேற்கொண்டு கிளாரிஃபிகேஷனும் கேட்கலாம். அவள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை கிளாரிஃபை பண்ணுவாள். அது ட்ரஸ்டியோட நம்பர். அது திருப்பி அக்கௌண்ட் நம்பர் தெரியுது பாருங்க. அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆன்லைன் பண்ணலாம். மொத்தத்தில் கோ சம்ரக்ஷணத்தில் நாம் எல்லோரும் ஈடுபடுவோம். நமது பாவங்கள் அகலும். இந்த கோ சம்ரக்ஷணம் பண்ணுறதுனால தனிப்பட்ட நபருக்கும் புண்ணியம் கிடைக்கும், அந்த குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும். எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கோமாதாவை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நேரத்தில் ஒன்று பண்ணலாமா? கோசுக்தம்னு ஒன்று யஜுர்வேதத்தில் இருக்குது. அந்த கோசுக்தத்தை நம்ம வந்து கேட்போமா? ரொம்ப வரும். அதையே நீங்கள் வந்து சிரவணம் பண்ணுங்க.
आगावो अग्मन्नुत भद्रमक्रन् सीदन्तु गोष्ठे रणयन्त्वस्मे प्रजावती पुरुरूपा इह स्युः। इन्द्राय पूर्वीरुषसो दुहानाः इन्द्राय ज्वने पृणते च शिक्षति उपेर्ददाति नः सम्मुषायति भूयो भूयो रयिमिदस्य वर्धयन् अभिन्ने छिन्ने विदधाति देवयम् न तानशन्ति न तार्वा गावो भगो गाव इन्द्रो मे अच्छात् गावः सोमस्य प्रथमस्य भक्षः इमाया गावः सजनास इन्द्रः इच्छामि धृता मनसा चिदिन्द्रम् यूयं गावो मेदयथा कृशञ्चित् अश्लीलं चित्कृणुता सुप्रतीकम् भद्रं गृहं कृणुत भद्रवाचः बृहद्वो वय उच्यते सभासु प्रजापते सोऽयवसगो रिषन्तीः शुद्धापः सुप्रवाणे पिबन्तीः मावस्तेन ईदतमाघगुंसः परिवाहेति रुद्रस्य वृञ्जात् उपेदमुपपर्चनम् आसुवाचोपपृच्छता उपरिषभस्य रेतसि उपेन्द्र तव वीर्ये। हरिः।